ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீட்டில் மிச்சமான சப்பாத்தி இல்லாட்டா பரோட்டா வச்சு குயிக்காக சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். அடுத்தது ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். எல்லாமே கம்மி அளவு தான். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது கூடவே இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்துருக்கேன். தட்டி போட்ட இஞ்சி பூண்டை சேருங்க. இஞ்சி பூண்டு விழுதை விட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டை தட்டி போடும்போது தான் அதோட வாசம் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நான் வதக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் இதில் சேர்த்துக்கிற பரோட்டா வந்து ஒரு ஏழு பரோட்டா தான் நான் இதில் சேர்த்து செய்ய போகிறேன். நிறைய அளவுக்கு பரோட்டா நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தக்காளி வெங்காயம் போட்டுக்குங்க. இதில் வந்து நான் ஏழு பரோட்டா சேர்த்துக்கிறதுனால ஒரே ஒரு வெங்காயம் ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். இதுவே இதுக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. பச்சை மிளகாய் எதுவுமே போடாதனால மிளகாய்த்தூளே நான் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு முறை நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரணும். தண்ணியோட அளவு கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே உங்களுக்கு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பரோட்டாவை அப்படியே போட்டுடலாம். இந்த பரோட்டாவை தனியாலாம் வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டாலே போதும், நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வந்துடும். ஏன்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி தான் நம்ம இந்த மசாலாவை கொதிக்க வச்சுட்டு அதில் தான் இந்த பரோட்டாவை நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அதனால் கொஞ்ச நேரம் இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கும் போது ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கிறதுனால இந்த பரோட்டா எல்லாமே சூப்பராக அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா சாஃப்டாக நமக்கு வந்துடும். இதுக்காக நீங்கள் தனியாக வேக வச்சு இதில் மிக்ஸ் பண்ணணுன்னா அவசியமே கிடையாது. பாருங்கள், சூப்பராக இது சாஃப்டாக காரசாரமாக நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் கேரட், பீன்ஸு, பன்னீர் இல்லாட்டா முட்டை எதுவுமே இல்லாத நேரத்தில் வெறும் தக்காளி வெங்காயம் வச்சு கூட இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். காத்தால டிஃபனுக்கு இது செஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சூடாக சாப்பிடும்போது இன்னும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாரை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.